அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று திரு ஆடிப்பூர திருநாள். ஆண்டாளையும் அம்பாளையும் வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் உன்னதமான நாள். இந்த திருநாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ அம்பாளின் அனுகிரகம் கிடைத்து எல்லா விதமான அனுகூலங்களையும் பெற்று வாழ்க்கையிலே ஐஸ்வர்யங்களை பெற பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. நாளை சுக்ல சதுர்த்தி, நாக சதுர்த்தி நாள். இன்று இரவு ஒன்பது மணி மூன்று நிமிஷம் வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்தயோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கும் மேஷராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும் நாள். இன்று வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு உத்வேகமான நாள். ஊழியர்கள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பயணங்களின் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள்.
வெளிநாட்டு தொடர்புகளால் வரவேண்டிய நன்மைகள் உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியிலே நன்மைகள் கிடைக்கும் நாள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு அற்புதமான நாள். அதே போல ஆன்மீகவாதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நன்மையான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றும் மிதுனராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதிலே சில தடைகள் தாமதங்கள் வரும். எல்லாம் நன்மைக்கே. வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு சில நெருக்கடிகள் வரும். கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்ல சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே மாலை நேரத்தின் பின்னர் சில புது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகம் ராசி அன்பர்களே, சந்திரனின் ஆளுகைக்குட்பட்ட ராசிக்காரர்களான உங்களுக்கு வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள்.
வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். மருத்துவர்களாக இருப்பவர்கள், மருத்துவத்துறை சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே போல் வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற சிம்ம ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மைகள் கிடைக்கின்ற நாள். நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். கடன் விஷயத்திலே சிலருக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி மற்றும் தீயணைப்புத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். குழந்தை செல்வங்கள் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களுக்கிடையே காதல் அற்புதமாக இருக்கும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஏழு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். உணவு சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்று விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒரு மகிழ்ச்சியான நாள். பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகள் உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள்.
சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புது கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ வியாபாரிகள் இன்று தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. அமைதியாக இருந்து சாதித்து காட்டும் துளாராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். நண்பர்களுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள்லாம் கிடைக்கக்கூடிய நாள். உணவு, ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி தகவல் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பயணங்களால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, தடை தாமதத்தை மீறி வளர வேண்டிய, வெற்றி கிடைக்க வேண்டிய நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். வேறு மொழி பேசுகின்ற மக்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. பொறுமையாக இருந்து சாதிக்கும் தனுசு ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில், மருத்துவமனையில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சலூன், பியூட்டி பார்லர், ஜிம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். வெளிநாட்டிலே வியாபாரம் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்களை தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரிகளுக்கு பங்குதாரர்கள், பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கஷ்டங்களை தாண்டி வெற்றிகளை குவிக்கும் மகர ராசி என்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் செலவு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். விரய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டாம். பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீர்கள். பிள்ளைகளால் குழந்தைகளால் மன நிம்மதி குறைவாக இருக்கும். பெண்களுக்கு ஆண்களாலும் ஆண்களுக்கு பெண்களாலும் சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டு உரிமையாளர்கள் ஓனரால் சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதிலே சில தடைகள் தாமதங்கள் வந்து சேரும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வீட்டிலே சில மன நிம்மதியை குறைக்கக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நடக்கும். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் வந்து போகும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு சில பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. வாழ்க்கையிலே போராடி வெற்றி பெறும் மீனராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே எச்சரிக்கை தேவை. வீட்டிலே உள்ளவர்களுடன் அனுசரணையாக அனுசரித்து போவது நல்லது. பெரியவர்கள் முதியவர்கள் வெளியே செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஃபுட் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள் மற்றும் நகைக்கடை, அழகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று கார்பெண்டராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வந்து போகும். மாலை நேரத்தின் பின்னர் வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு சில சங்கடங்கள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய இருக்க காளி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.